அடைமிதிப்பான்குளம், பாளையங்கோட்டை ஒன்றியம் தானே?
ஆமாம்.
அடைமிதிப்பான் குளம்னாலே குவாரி, கிரஷர், லாரி போக்குவரத்து தான் ஞாபகத்தில் வரணும் முதல்ல. அந்த அளவுக்கு மிக மிக கடினமான பாறை அமைப்புகளில் நம்பர் 1 இடம் அடைமிதிப்பான்குளம். பாறை மேலேயே இருக்கும், 5 அடி 10 அடி கீழே பாறை வந்துடும். அதனால தான் இங்கே ஏகப்பட்ட குவாரி. இது மினிமம் 400 அடி ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 18 மீட்டர் லென்த்து. ஒரு 10 நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வந்துடும். தண்ணி இருக்கா இல்லையா? நீங்கள் ஒரு போர் போட்டிருக்கீங்க அப்படி தானே? வீட்டுக்கு முன்னாடி மொத்தம் 350 அடியா?
320 அடி.
320 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் அவங்களுக்கு 35 அடியில் ஈர கசிவு வந்திருக்கு. இப்போ இது கோடை, இது வந்து சரியான கோடை. நிலத்தடி நீர் வளம்லாம் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் இது. August, September, October. இங்கே உச்சக்கட்டத்தில் நிலத்தடி நீர் மட்டம் இருக்கிறது வந்து ஜனவரி மாதத்தில் இருக்கும். மற்றபடி இது ஃபுல்லாகவே கருங்கல் குவாரியால் ஆன ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் கம்போ, தேங்காயோ, செயின் எதை கொண்டாலும் ஏதாவது நீங்கள் விரும்புகிற இடத்துல காட்டுவாங்க. இல்லை வடகிழக்கு மூலை, அந்த அது என்ன மூலை, நீங்கள் வாயு மூலையில் போட்டிருக்கீங்கல்ல, வாயு மூலை, கன்னி மூலைக்கு மட்டும் போக மாட்டாங்க, தென்மேற்கு மூலைக்கு மட்டும் போக மாட்டாங்க.
கன்னி மூலையில். ம் ம் ம்
அதுக்கு நீங்களே உங்கள் விரும்புகிற இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். உள்ளது உள்ளபடி தெரியணும்னா ஏதாவது ஒரு விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு, சரியா? அது மேக்சிமம் உள்ளது உள்ளபடி காட்டும்.
ரெடி பண்ணதுக்கப்புறம் இல்லை ராக்கெட்
இந்த டெக்னாலஜி வந்து தன் தர, இதுதான் தன் தர, அப்படி உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும்.
இல்லை குத்துமாம்ல.
ம்
இந்த பைப் லைன் கீழே பைப் லைன் போட்டிருப்பாங்க பாருங்கள், அங்கே தான் நமக்கு பெரிய பிரச்சனை வரும்.
ம்
நேற்று ஒரு இடத்துல ஆய்வு பண்ணி செஞ்சேன், கிணறு பக்கத்துலேயே கொண்டு பார்க்க சொல்லிட்டாங்க. கிணறு என்ன ஷேப்பில் இருந்தால் அதே ஷேப்பில் தண்ணி இருக்க மாதிரி காட்டும் கிணத்து பக்கத்தில். அது முக்கியமாக நான் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணோன்னா இங்கே வட கிழக்க வந்து ஒரு 30 அடி அல்லது 50 அடி தூரத்துக்குள்ளே எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் 50 அடி தூரத்துக்குள்ளே எது இருந்தால் சொல்லிடுங்க.
ம்.
உங்களுக்கு தெரியாமலே எதுவும் போர் போட்டு மூடி இருக்கா, கல்வெட்டாங்குழி இருந்து மூடி இருக்கா சொல்லிடுங்க.
கோட்டைலாம் நமக்கு அங்கே தானே, கல்வெட்டாங்குழியெல்லாம் நிறையா இருக்குது பக்கத்தில்.
இங்கே இல்லைல்ல, இங்கேருந்து மூடலைல்ல.
இங்கே ஓடி கிடையாது. அந்த அங்கே இருக்குல்ல, அதுதான் கல்கோட்டை.
சரி சரி. ஏன்னா இந்த சைடில் நமக்கு பின்னாடியோ அவருக்கு பின்னாடியோ இருக்கிறதுல ஒன்றும் பாதிப்பு வராது.
ஆனால் அது ஒரு கிணறு. இல்லை இல்லை,
எனக்கு வலது பக்கம் இடது பக்கம் ஏதாவது இருந்து நீங்கள் மூடி இருந்தீங்கன்னா அது நம்மளை மிஸ்கைட் பண்ணிடும்.
அந்த ஒன்று தான், அந்த போர் தான். அதுக்கு கிணறு அந்த கிணறு அங்கே இருக்குது.
அந்த போர் அங்கே வீட்டு முன்னாடி போட்ட போர் தான். சரி சரி, அது அவ்வளோ தூரம் பாதிக்காது.
இந்த வீடு கரண் இருக்குது மேலே.
உங்களுக்கு வந்து
இது கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பின்புறம். இது ரெண்டாவது ஸ்கேன். இது 32 மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். அதே 125 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் 18 மீட்டர் தான் பார்த்தோம் வடக்கு தெற்காக. அதில் வந்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கிற இடம் வந்து என்னென்னா 30-35 அடி கீழே வரக்கூடிய ஈரப்பதம். அது கீழே ஃபுல்லாக முறிவற்ற கருங்கல் கடினப்பாறை, தண்ணீர் இருக்காது அதில். இது பக்கத்து இடத்தையும் சேர்த்து இது 32 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பார்க்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. அங்கே டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்கிற இடத்துலேயே ஒரு பாறை அவுட்கிராப் இருக்குது மேலேயே. இங்கே ஏன் கோரி நிறைய கோரி இருக்குங்கிறத அந்த ரிப்போர்ட்டு சொல்லுது. 20 அடி 25 அடிக்கு கீழே போயிட்டுனாலேயே கீழே ஃபுல்லாக ஒரே இந்த கருங்கல் சார்னகைட் புளு மெட்டல் ராக் வந்துடும். இந்த ஏரியாவில் 40 அடி 60 அடி சிதைவு பாறை இருந்தாலே போதும், எந்த கோடையிலையும் வற்றாது, அருமையாக ஓடிட்டே இருக்கும்.
இந்த போல் உள்ளார வச்சு இந்த உள்ளார
இங்கே தருவையில் ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்ததில் வெறும் 3 சென்ட் இடமோ 2 சென்ட் இடமோ தான்.
ரெண்டுத்துலையுமே இப்போ தண்ணி இருந்துச்சுன்னா இங்கே போட்டு நீங்கள் ரெண்டு மோட்டரை வச்சு எடுத்துக்கலாம்.
அதில் 2 ஸ்கேன் எடுத்து ஒரு ஸ்கேன் சூப்பராக வந்துச்சு.
ரெண்டு போருமே உள்ளே இறக்கிடலாம்.
30 to 60 அடியில் அவருக்கு ஏறக்குறைய 3 இன்ச்சு தண்ணி. அவர் மூலம் தான் இவங்க தொடர்புல அவர் சொல்லி தான் இவங்க வந்திருக்காங்க.
நீங்கள் மோட்டர் போட்டால் தனியாக இருக்கும், ரெண்டு மோட்டர் போட்டாலும்
இதெல்லாம் தன் தரையாக இருக்குது. உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும்.
ஏன்
இந்த வீட்டுக்கு வடமேற்கு மூலையில் மட்டும் ஒரு போர் போட்டிருக்காங்க, 350 அடி ஆழம்.
அதுக்கு சொல்ல வரல. இப்போ பைசா இல்லாமல் ரெண்டே போட்டு வேண்டியதுதானே. அவங்க வசதியும் உள்ளே இறக்கிடும், உங்கள் வசதியும் தனித்தனியாக உள்ளே இறக்கிட வேண்டியதான்.
இது அவங்க ஏற்கனவே 350 அடி போர் இதுதான். ரெண்டாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம், அதுவும் அதே தான். 35 அடி கீழே எதுவுமே இல்லை, 2 இடம் அடையாளம். அந்த 2 இடத்துலையும் ஈரப்பதம் மட்டும்தான் வரும். அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். இந்த ஊரை சுற்றி ஃபுல்லாக பல கோரிகள் இருக்குது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டாவது ஸ்கேன் பரவாயில்ல, 35 அடியில் லேசாக ஈரப்பதம். களக்காடு சிதம்பராபுரம்
ம்.
மலை அடிவாரத்துக்கே வந்தாச்சு. இந்த ஏரியாவில் நீரோட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள்.
ரோட்டம் எப்படி இருக்குன்னு புரியுதா?
உங்களுக்கு ஊர் தானே? ஊர் இது.
இந்த பக்கம் பல வருஷமாக எங்கள் தலைமுறைக்கு முன்னாலலாம் சும்மா தான் கிடந்தது நிலம்.
சரி.
இப்போ ஒரு ஆள் வந்து அதில் போர் பண்ணி இதை கண்டோன்னே எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல போர் பண்ணி இருக்கு.
இங்கே இந்த பகுதியிலே ஒரு 3 பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
சரி சரி சரி.
இப்போ தான் ரீசெண்டாக, இந்த வருஷம்தான்.
ஆ.
ஒரு வாத்தியாராக இருக்கார் நினைக்கிறேன் ஒரு ஆள்.
ம்.
இன்னொரு ஆள் பேர் ராஜான்னு நினைக்கிறேன், முத்து ராஜாவா ஏதோ ஒரு பேர். அவங்க 2 பேர் தோட்டமும் இங்கே தான் இருக்குது.
அப்போ ராஜான்னு வாத்தியார்னா இவன் ஏசுராஜ் ஏசுதாஸ்
அங்கே காரை அங்கே கோயில்கிட்ட விட்டு நடந்து வந்தோம். அப்போ எஸ்,
ஏசுதாஸாக இருக்கும். ஏசு ராஜாவா? ஏசுதாஸ்.
ஒரு கட்ட பையன் கருத்த பையனா?
ஒரு ஆள் டீச்சரு,
ஆ.
இன்னொரு ஆள் பேர் ராஜான்னு முடிஞ்ச மாதிரி ஞாபகம் இருக்குது.
அவங்க ரெண்டு பேர் தோட்டமும் தனித்தனி இங்கே தான் இருக்குது.
இந்த இதுக்குள்ளே தான், இதுக்கு நேரம் அந்த பக்கம் இருக்குது. நம்ம வந்த வழி அந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருமே போர் போட்டாங்க. ரெண்டு பேர் அதில் ஒரு ஆளுக்கு மேல் தண்ணி 100 அடிக்குள்ளே, இன்னொரு ஆளுக்கு நிறைய தண்ணி மேலும் கீழேயுமா.
ஆ. ம்.
இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு.
வடமேற்கு தென்கிழக்கு.
அதனால் நம்ம இங்கே ஏறக்குறைய வடக்கு தெற்க அதை கிராஸ் பண்ணி பார்க்கோம்.
ம்.
இப்போ அங்கே வரைக்கும் இருக்கோ?
இந்த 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 வேலி தான்.
இங்கே நமக்கு 40 மீட்டரோட முடிஞ்சிடும்.
ம்.
அடுத்துனா மத்தியில் பார்க்கும்போது அவர் இங்கே வந்துடுவார், நம்ம அங்கே போயிடணும்.
சரி சரி. ம்.
மத்தியில் ஒரு இடம், அங்கிட்டு ஒரு இடம், 3 ஸ்கேன் வரும்.
ம்.
அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்களா?
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இது வேணாம்.
அது வேறு மாதிரி கழட்டி உள்ள மாட்டணும். அது பொறுமையாக செய்யணும், 1 மணி நேரம் ஆகும்.
ம்.
இந்த ஏரியாவில் இது வரைக்கும் போட்டதில் மேலே தண்ணி வந்திருக்கு. அதனால் இது 400 அடி ஆழம் தான் இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே பெரும்பாலும் 100 அடிக்குள்ளே ஒரு ஊற்று உண்டு.
ம்.
அதுக்கெல்லாம் 200 to 300 அடிக்குள்ளே ஒரு ஊற்று. இங்கே எதுவும் போர் போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? இங்கே
இல்லை, இந்த வழியில் போர் இல்லை.
இல்லை, இந்த இதுக்குள்ளே, இந்த விலைக்குள்ளே போகிற இல்லை, பக்கத்தில் போட்டிருக்காப்புல.
போர் உள்ள இந்த வாழைக்கெல்லாம் எங்கேருந்து தண்ணி வருது?
அந்த அந்த அதில் இருந்த நேரத்தில்.
முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு 50 மீட்ரு தூரம் மேற்க தள்ளி
ஆ, என்ன? ஆ, சரிண்ணே.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
நம்ம வக்கீல்கிட்ட கேட்கணும். ம். அப்போ
இது சிங்கம் தவிர மீதி எல்லா மிருகமும் வரக்கூடிய இடமோ?
ம். ஆமாம்.
நீங்கள் என்னென்ன மிருகங்கள்லாம் பார்த்துருக்கீங்க?
நாங்கள் இங்கே யானை, பன்னி, கரடி
ஆ, கரடி. கரடி சாதாரணமாக வர ஆரம்பிச்சிட்டு.
சர்வ சாதாரணமாக வரும்.
இது புலி சிறுத்தை
நம்ம பாதி பணம் கட்டினோம்னா
புலி சிறுத்தை கீழே வராது.
கீழே வராது. ஓகே, ஒரு நேரம் வந்திருக்கோ?
சிறுத்தை வந்திருக்கு ஒரு நேரம்.
சரி சரி.
ஆமாம்.
என்ன சாதனை இருக்குது? அவன்
கரடியும் யானையும் சர்வசாதாரணமாக வரும்ண்ணே.
சர்வ சாதாரணமாக வரும்.
ம்.
பன்னி அநியாயம் ரொம்ப.
பன்னி, ஆமாம் ஆமாம்.
காட்டு பன்னி மிளகா.
ஆ, மிளகா வந்துடுதோ?
வக்கீல் கேட்க நம்ம அந்த மதுரையில் ஒரு அப்பீல் போடணும் இல்லை, அது கேளுங்க. நம்ம அதை அப்பீல் போட சொல்லி நம்ம ரூபாயை பார்த்து அனுப்பணும். மாதமாக போயிட்டு நாளைக்கு வருவோம்.
ஒரு இரண்டு அனுபவம்னா பார்க்கணும்.
இது வேறு ஒரு துண்டு நிலம். இது நல்ல மலைக்கு அடிவாரம் வந்துட்டோம்ல.
ம்.
இதுக்கு அடுத்து ஃபாரஸ்ட் ஏரியா தானோ?
இதே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இதை தாண்டினதும்.
அதான் இது அந்த தெரியுது, ஃபாரஸ்ட் ஏரியாக்கிட்டே வந்தாச்சு.
ம்.
இது பட்டா ஏரியா.
இது பட்டாடம். சரி, இது 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. 600 அடி பார்க்க இது என்ன?
ஆ சரி.
இது மூணாவது ஸ்கேனு. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு.
ம்.
பாறை அமைப்பு ஃபுல்லாக வடமேற்கு தென்கிழக்கில் தான் கிடக்கும்.
சரி.
வடமேற்கு தென்கிழக்கு.
ம்.
பாறை கீழே பூமிக்கு கீழே இருக்க பாறை.
ஆமாம், பூமி கீழே உள்ள பாறை. இந்த கிடக்கல, மலை கிடக்குல்ல, ஏறக்குறைய இதே மாதிரி தான்.
ஆமாம். ம்.
நம்ம அதை ரெண்டாக வெட்டுற மாதிரி இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே மழை கிடந்தாலும் கீழே பூமி கீழே கிடக்குல்ல, அதே டைரக்ஷனில் தான் கிடக்கும்.
ஆமாம். தண்ணி 5000.
இது நாலாவது ஸ்கேனு இந்த துண்டு நிலத்தில். அதாவது இந்த தனி இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. ஏற்கனவே உள்ள துண்டு நிலம் வடக்கு உள்ள நிலத்தில் 2 ஸ்கேனு. இங்கே இது நாலாவது, இங்கே ஒரு ரெண்டு ஸ்கேனு. மொத்தம் இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது 38 மீட்டருக்கான ஸ்கேனு. 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த இவங்க இடத்துக்கு அடுத்து ஃபாரஸ்ட் இடம். அந்த பாறை அமைப்பு வடக்கு 55-60 டிகிரி கோணலில் இருக்குது. அதுக்கு நேராக ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். இங்கே இந்த களக்காடு சிதம்பரபுரம் ஏரியாவில் ஒரு 5 நபர்களுக்கு மேலே வெவ்வேறு இடங்களை ஆய்வு பணி செஞ்சு கொடுத்துருக்கு இந்த வருஷத்தில் மட்டும். இதே ஏரியாவிலேயே இது 2 பேருக்கு பார்த்து கொடுத்து நல்ல தண்ணி. இது இவங்களுக்கு மூணாவது இடம். சிதம்பரபுரம் ஊருக்குள்ளே ஒரு ஆளுக்கு, இங்கிட்டு சாலைப்புதூர் பகுதியில் இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஒரு 2 நபருக்கு பார்த்து கொடுத்துருக்கு.
ஆன்லைன் நீ பாரு, அது
தங்கம்.
இங்கெல்லாம் எந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது. உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். கீழே பைப் லைன் கிடையாது, போர்வெல் போடலை, கிணறு எதுவுமே இல்லை. வெர்ஜின் லேண்ட், தன் தரையாக இருக்குது. கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும்.
அப்படியா?
அந்த அதில் ஒரு போர் இருக்கோ?
உங்களுக்கு வடபக்கம்.
போரா?
ஆமாம், உங்களுக்கு வடபக்கம் தான் இதெல்லாம் இருக்குது.
அது எப்படி ஓடுது?
அது நல்லா இருக்குது.
சாக்கு போட்டு மூடிருக்கலாம். சாக்கு போட்டு
ஆமாம் ஆமாம், அந்த இருக்கு.
ஒரு ரெட்டை பனைக்கு நேரம் அடுத்தால
என்ன இருக்குல்ல?
அந்த
சாக்குக்கு நேரம் கிழக்க
அவர் கல் தூக்கி போடாத பாருங்க.
ம் அந்த தெரியுதுல, அதானே.
ஒரு பைப் தெரியல, அதான்.
அதான்
களக்காடு முதல் வடக்கு இடத்தினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலே உள்ள கசிவு மட்டும்தான். இது தென்புறம் உள்ள இடத்தினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம். இதுலேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இங்கே எதுவும் போர்வெல் எதுவுமே இல்லை. பிளைன் லேண்டு, வெர்ஜின் லேண்டு, தன் தரையாக இருக்குது. உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். வட கிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேன். 125 மீட்டர் ஆழ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்கு. சற்று முன்னர் தான் மழை பெய்து ஓய்ந்தது. பருவமழை தொடங்கிவிட்டது.
இந்த இதில் இந்த லைனில் அந்த அந்த தென்னை மரம் இருக்குல்ல, அதில் ஒரு கிணறு. அந்த கிணத்துலையும் தண்ணி கிடையாது. இப்போ கருமரம் தான். அது சைடில் போர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது தெற்கு உள்ள ஒரு பகுதி. இது ரெண்டாவது ஸ்கேனு. இந்த பகுதியில் முதல் ஸ்கேன் அங்கே வடகிழக்கு மூலையில் பார்த்ததில் பாயிண்டே அமையலை. 40 அடி வரைக்கும் மாங்கோட்டை பாறை, அதாவது டென்ஸ் மீடியா ராக்கு, அது கீழே ஃபுல்லாக ஹாட் ராக்கு. 400 அடி வரைக்கும் முறிவே இல்லை.
இதில் ஒரு பாயிண்ட் நமக்கு வந்து சர்ப்ளஸ் போன அடிக்கும்.
ரெண்டாவது ஸ்கேனில் இந்த பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. முதல் ஸ்கேனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் அப்படி ப்ளூ கலரு பாயிண்ட்டுங்க வந்துட்டு 60 மீட்டரில் அங்கே வேலியிலேருந்து 60 மீட்ரு, சாரி வேலியிலேருந்து
தூக்கிட்டு கொண்டு வரணும்னாலும் கொண்டு வந்துக்கலாம்.
30.5 மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டரில் இது நீரூற்று இருக்க மாதிரி காட்டுது. அநேகமாக அந்த ஏரியா அமைப்புக்கு 60 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடி, 200 அடிக்குள்ள அந்த பாயிண்ட் இருக்குது.
அந்த கடை
60 அடியிலேயே 60 to 70 அடியிலே இந்த பாயிண்ட் எதிர்பார்க்கலாம்.
வந்துடும்.
இது மூணாவது ஸ்கேன், தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேன்.
வேறு யாருக்கு அனுப்புறது?
ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தோம், அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த அடையாளம் வச்ச பாயிண்ட்டுக்கு நேராக பேரலாக மேற்க 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு வரும் 10 நிமிஷத்தில். அங்கே 30 மீட்டரில் வச்ச அடையாளமும் இதுவும் தொடர்ச்சி இருந்தால் ரொம்ப சூப்பர், தண்ணி நிறைய வர வாய்ப்பு இருக்குது.
மழை பெஞ்சா நிறைய பேர் இவங்களுக்கு அடிக்கணும்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் எதுவுமே வரல. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதிலேருந்து ஒரு 50 தூரம் கிழக்க வந்து ஒரு குழி இருக்குது. இது அந்த ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக மேலே மேற்க பார்த்த இடத்துல ஒரு இடமும் அடையாளம் வரல. ஸோ ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்த அடையாளம் அதுக்கு நேராக மண் எடுத்திருக்காங்க. மண் எடுத்த குழி இப்போ இன்றைக்கி பெஞ்ச மழையில் அந்த குளத்தில் அந்த குட்டையில் தண்ணி கிடக்கு. அந்த வீட்டில் தான் அது அந்த ரிப்போர்ட்.